ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் என்ற பெல் ஐக்கான் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ பால் காய வச்சாலும் மறக்காமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பால் குண்டா எடுத்து வச்சுக்கோங்க. பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் பால் சேர்த்துக்கணும். இது போல் நீங்கள் பால் சேர்த்துட்டு எப்போதும் போல் நீங்கள் பால் நீங்கள் காய வச்சு எடுத்தாலும் சரிங்க, அந்த பால் பாத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட அடியே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் சைடில் தீஞ்சுமே போகாது. அதுக்கு எப்போதுமே நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் பால் நீங்கள் சேர்த்திங்கன்னா பால் தீஞ்சு போகாது, அடியும் பிடிக்காது. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் ஃபுல்லாகவே நல்லா காய வச்சு நல்லா கொதிய வந்துடுச்சு. சைடில் கீழே பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ணிட்டு கொட்டாங்குச்சி லைட்டாக கேஸ் மேலே ஏறி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சி தரையில் வச்சு எரிய வச்சு கொட்டாங்குச்சி அணைச்சி விட்டுருங்க. கொட்டாங்குச்சி நெருப்பு அணைஞ்சாலும் கொட்டாங்குச்சியில் வந்து புகை வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அணைஞ்ச கொட்டாங்குச்சி ஒரு கப்புக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பை எப்போ நம்ம ட்ரை பண்ணோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே பிரியாணி செஞ்சு தம் போடுவோம் இல்லையா, அந்த டைமில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தாங்க வச்சு செஞ்சுருக்கேன். அந்த பிரியாணி உள்ளுக்குள்ளே இந்த கப்பை வச்சுட்டு மூடி போட்டுட்டு வெயிட்டான பொருளை நீங்கள் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி இந்த கொட்டாங்குச்சி இனி நமக்கு தேவைப்படாத தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் பிரியாணி நீங்கள் ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு ஒரு வாய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எப்போ நீங்கள் பிரியாணி செஞ்சாலும் கண்டிப்பாக இந்த மெத்தட் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நானுமே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க ட்ரை பண்ணேன். எனக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்பை மறக்காமல் நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு குட்டி குட்டி நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம நிறைய பேருக்கு தெரியும், வாழைத்தண்டு பொரியல் செஞ்சாலே நிறைய நார் வாழைத்தண்டில் வரும். அதனால நிறைய பேர் வாங்க மாட்டேங்க.
அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி வாழைத்தண்டு நாரம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் வாழைத்தண்டை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பலுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பாத்திரம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நறுக்கி வச்ச வாழைத்தண்டு ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு ஒரு டைம் கையை வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கு மேலே கேஸ் மேலே வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் வாழைத்தண்டை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வாழைத்தண்டை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு கம்பி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குச்சி எடுத்துக்கோங்க. நீங்களே பாருங்கள், நம்ம கம்பி வச்சு எடுக்கும்போது எந்த அளவுக்கு வாழைத்தண்டு நார் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி கம்பி எடுத்துருக்கு. கம்பி வச்சுட்டு உள்ளங்கையில் அழகாக நீங்கள் உருட்டி உருட்டி நீங்கள் விட்டிங்கன்னா அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ வாழைத்தண்டு நார் இருந்தாலும் சரிங்க, அது கம்பியாக இருந்தாலும் சரி குச்சியாக இருந்தாலும் சரிங்க, அந்த வாழைத்தண்டு நார் ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கம்பல்சரி நீங்கள் வேக வைக்கும் போதும் மஞ்சள் தூள் உப்புத்தூள் நீங்கள் சேர்த்து வேக வச்சிங்கன்னா அந்த வாழைத்தண்டு நார் ஃபுல்லாக ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வாழைத்தண்டு நார் எடுத்துகிட்டு எப்போதும் போல் நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டு ஃப்ரீசருக்குள்ளே மலை மலையும் ஐஸ் கட்டி பிடிக்குதா? இனி ஜென்மத்துக்கும் ஐஸ் கட்டி பிடிக்கவும் செய்யாது. இனி ஐஸ் கட்டி வந்தாலும் கவலையை விடுங்க. இனி எப்போதும் ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. என்னோடய ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே பாருங்கள், அங்கங்கே மட்டும்தாங்க ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கும். அதிகமாக ஐஸ் கட்டி பிடிச்சிருக்காது. ஏன்னா நான் எப்போவுமே வீட்டில் ஃப்ரீசரை மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நிறைய காசை நீங்கள் சேவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமன் ஜூஸ் மட்டும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் நம்ம பிழிஞ்சு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போல் நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு வேளை உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் இட்லிக்கு போடக்கூடிய சோடா ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு சேர்க்கக்கூடிய சால்ட்டு ஒரே ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சால்ட்டுமே சேர்த்துக்கலாங்க. இந்த மூணு பொருள் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கலக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு துணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த துணி நல்லா உருண்டையாக நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கப்புக்குள்ளேயும் துணியை நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜுக்கிட்ட போயிடலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே மலை மலையும் ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு சுவிட்சை ஆஃப் பண்ணி ஒயரை நீங்கள் பெட்டிங்கி விட்டுருங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே மலை மலையும் ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலும் இந்த லிக்விட் வச்சு நீங்கள் ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே எங்கெல்லாம் ஐஸ் கட்டி பிடிக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த லிக்விடை தொட்டு தொட்டு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக அதுவே உடஞ்சி விழுந்துடும். நிறைய பேர் ஐஸ் கட்டி உடைக்கிறதுக்கு கரண்டி கத்தியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க.
அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாங்க. இந்த லிக்விட் நல்லா நீங்கள் தொடச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டால் போதும். ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு மலை மலையை கட்டியிருந்தாலும் அந்த ஐஸ் கட்டி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சி விழுந்துருங்க. அதுக்கப்புறம் ஐஸ் கட்டி தூக்கி நீங்கள் தூர போட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாங்க. நம்ம கரைச்ச அதே லிக்விட் எடுத்துக்கலாங்க. அதே லிக்விட் வச்சுட்டு நீங்கள் மடு மடுமே ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே எங்கெல்லாம் ஐஸ் கட்டி மலை மலையை பிடிக்குதோ அந்த இடங்களை இந்த லிக்விடை நல்லா நீங்கள் தேய்ச்சி விடணுங்க. இந்த லிக்விடை நீங்கள் தேய்ச்சி விட விட பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி இருந்தாலும் கரைஞ்சிரும், இனிமேல் ஐஸ் கட்டி வராமல் இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது டிப்பையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு துணி எடுத்தும் துணி எடுத்து தண்ணி நல்லா நனைச்சிட்டு நீங்கள் நல்லா துணியை பிழிஞ்சிக்கோங்க. இந்த துணியை வச்சு நம்ம ஃப்ரீசர் ஃபுல்லாகவே எங்கெல்லாம் நம்ம தொடச்சுமோ எல்லா பக்கம் நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் துடைக்கும் போது ஃப்ரீசர் உள்ளுக்குள்ள எந்த இடங்கள்ல ஐஸ் கட்டி இருந்தாலும் அழுக்கு இருந்தாலும் எல்லாமே ரொம்ப ஈஸியாக வெளியேறிடுங்க. இப்போ நம்ம ஃப்ரீசர் ஃபுல்லாகவே நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ரீசர் ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரீசர் பார்க்க பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மலை மலையே கட்டாது. மலை மலையை ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலும் இதை மட்டும் வச்சு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கரண்ட் பில் சேவ் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதை ஆன் பண்ணி இல்லை ஆஃப் பண்ணி விட்டாங்கன்னா அந்த ஐஸ் கட்டி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி விழுந்துருங்க. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆஃப் பண்ணி நம்ம விட்டுட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அது ஆகும் அந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாக கரைஞ்சி விழுகிறதுக்கு. அந்த மாதிரி கரைஞ்சி விழுகும்போது ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே சொட்ட சொட்ட தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் நிறைய கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகுங்க. அந்த மாதிரி கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகாமல் இருக்க, ஐஸ் கட்டி ஃபுல்லாக ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகாமல் இருக்க, இனிமேல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் கட்டி வராமல் இருக்க இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவைப்படாது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு துணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு ஃப்ரீசருக்குள்ளே இனிமேல் ஐஸ் கட்டி பிடிக்கக்கூடாது, எப்போவுமே நல்லா க்ளீனாக இருக்கணும், கரண்ட்டு பில்லு வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக உங்கள் ஃப்ரீசர் நல்லா க்ளீனாக வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதுங்க. உங்கள் ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் கட்டி பிடிக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.